Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
சிறகுகள் முளைத்து வானில் பறந்த ஆதரவற்ற சிறுமிகள், வானூர்தி பயணத்தை வியப்புடன் ரசித்த பெண் குழந்தைகள். கோவை சார்ந்த கோயம்புத்தூர் வடக்கு ரவுண்ட் டேபிள் 20 மற்றும் மெட்ராஸ் ஆங்கரேஜ் ரவுண்ட் டேபிள் 100 ஆகிய தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இணைந்து ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசி என்ற நிகழ்வின் மூலம் சென்னையில் உள்ள ஆதரவற்றோர் இல்லத்திலிருந்து 15 குழந்தைகளை கோவைக்கு விமானத்தில் அழைத்து வந்து கோவையில் ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை தந்திருக்கின்றன. ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசி என்ற திட்டம் கடந்த 4 ஆண்டுகளாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும், ஒவ்வொரு ஆண்டும் சென்னை அல்லது கோயம்புத்தூரில் இருந்து ஒரு ஆதரவற்ற இல்லத்தை தேர்ந்தெடுத்து அதில் மிகவும் ஒழுக்கமான, படிப்பில் சிறந்து விளங்கும் திறமையான குழந்தைகளை விமானத்தில் அழைத்துச் சென்று மற்ற நகரத்தின் முக்கியமான சுற்றுலா தலங்களுக்கு நேரில் அழைத்துச் சென்று மீண்டும் அவர்களை ஆதரவற்ற இல்லத்தில் சேர்ப்போம் என்று தெரிவித்த தொண்டு நிறுவனத்தினர், இது அந்த குழந்தைகளுக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை வழங்கி வருகிறது என்றும், இந்த ஆண்டு சென்னையில் உள்ள எஸ்ஆர்எஸ் சர்வோதயா இல்லத்திலிருந்து 15 குழந்தைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அனைத்து குழந்தைகளும் தற்போது பள்ளிகளில் படித்து வருகின்றனர். அவர்கள் சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு விமானத்தில் காலை 9:30 மணிக்கு விமான நிலையத்தை அடைந்தனர். அவர்கள் ஸ்னோ ஃபேண்டசி மாலுக்குள் உள்ள பனிப்பூங்கா ஆகியவற்றை கண்டு மகிழ்ந்தனர். இந்த மாலில் தங்களுக்கு தேவையான ஸ்டேஷனரி, எழுது பொருட்கள் ஷாப்பிங் செய்தனர். மீண்டும் மாலை 6:30 மணிக்கு கோயம்புத்தூரில் இருந்து விமானம் மூலம் சென்னைக்கு புறப்படுகின்றனர். இந்த பயண அனுபவம் குழந்தைகளுக்கு வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாததாக இருக்கும். கடந்த 4 ஆண்டுகளாக ஆண்டுதோறும் நடத்தப்பட்ட இந்த நிகழ்வு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு முதல் முறையாக விமானத்தில் பறக்கக்கூடிய அனுபவத்தை வழங்கியுள்ளது என்பதை நினைத்து மகிழ்ச்சி அடைகிறோம் என்று தெரிவித்த அவர்கள், குழந்தைகள் அனைவரும் விமானத்தில் பறந்ததால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர் என, பயணத்தை துவக்கம் முதல் இறுதி வரை முழுமையாக அனுபவித்தனர் எனவும், அடுத்த ஆண்டு ஒரு விமானம் முழுவதும் குழந்தைகளை அழைத்து வர முயற்சிகளை முன்னெடுத்து வருகிறோம் என அதன் ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.